ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு வந்து எப்படி சிம்பிளாக வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு நூறு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த வெண்டைக்காயை ஃபஸ்ட்டே நான் வந்து கழுவி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ட்ரையாக இருக்கணும். அந்த மாதிரி ட்ரையாக இருந்தால் தான் அந்த வெண்டைக்காய் வந்து நம்ம வதக்கும் போது கொஞ்சம் வந்து வள வளன்னு இருக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இது வந்து ஒரு குண்டா ஒரு குண்டாவில் போட்டுக்கலாம். இப்போ வந்து அதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். வெங்காயம், பூண்டு அதெல்லாம் நம்ம கட் பண்ணி கட் பண்ணி உரித்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உரித்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வெண்டைக்காய் குழம்புக்கு வந்து தேவையானது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரைக்கட்டி பூண்டு எடுத்திருக்கேன். நான் வந்து பெரிய மலை பூண்டு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து சின்ன பூண்டாக இருந்தால் ஒரு கட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் அதை வந்து உளிச்சிடலாம். இப்போ வந்து வெங்காயம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு பல்லு பூண்டு, ரெண்டு தக்காளி, இதை வந்து நம்ம நல்லா வந்து எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ வந்து இந்த வெங்காயத்தெல்லாம் சேர்த்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆயில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கினதுக்கப்புறம் அப்புறம் மறுபடியும் மசாலா பொருளெல்லாம் சேர்க்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், பூண்டு, தக்காளி இது எல்லாமே நல்லா அந்த மாதிரி வதக்கியாச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் குழம்புக்கு வந்துட்டு நான் என்ன எடுத்துகிட்டு சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்திருக்கேன். ஒரு பத்து வந்து மிளகு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன பட்டை எடுத்திருக்கேன். அப்புறம் ரெண்டு கிராம்பு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோதான். இது எல்லாமே நம்ம அரைக்கிறதுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி வந்து இந்த அளவு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலா தூள் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் புளி குழம்புக்கு தேவையான மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் தூள், நான் வந்து வரமிளகா சேர்த்தலை, அதனால் சாம்பார் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு மசாலா தூள் வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு குழம்பு மசாலா தூள். அதுக்கப்புறம் மிளகாய் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அந்த மாதிரி மைய அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு இப்போ வந்து நம்ம வெண்டைக்காய் சேர்த்து தாளிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு இப்போ நான் வந்து ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துட்டு இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். அது நல்லா வந்து பொரியட்டும்.
இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் இது நல்லா வந்து வதக்கிடலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டே வந்து வெண்டைக்காயை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஈரப்பதெல்லாம் போனதுக்கப்புறம் கட் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து இந்த வெண்டைக்காய் வந்து இந்த வளவளப்பாக இருக்காது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்துட்டு இந்த மசாலாவை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். புளி நம்ம இதிலே சேர்த்துட்டு அரைச்சிட்டோம். இப்போ தண்ணி சேர்த்து இதில் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலக்கி விட்டுடலாம். இப்போ வந்துட்டு நல்லா இது வந்து வேகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா முறை இந்த வெண்டைக்காயெல்லாம் நல்லா வெந்து வரணும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம தட்டம் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதை மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெல்லம் சேர்த்துட்டா அந்த வெண்டைக்காய் கொ புளிக்குழம்பு வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கரையட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது கரைஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்க்கலாம். இங்கே பாருங்கள், குழம்பு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து உப்பு பார்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் புளி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இதில் இந்த பவுலில் வந்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.